எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 வார ராசி பலன் நல்லா தெரியுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணின்னா பால் வருதோ பேப்பர் வருதோ மற்றதெல்லாம் வருதோ இல்லையோ, நம்ம ராசி பலன் நிகழ்ச்சி டக்குன்னு உடனே சக்தி விகடன் நிறுவனத்துல ரொம்ப சூப்பரா வந்துடுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். ஒவ்வொரு வாரமும் ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல இருந்துகிட்டே இருக்கும். சார், இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சந்திரன் செய்ய சஞ்சாரம் செய்ய போறார், எப்பையிலிருந்து எப்ப சஞ்சாரம் செய்ய போறார், கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை என்ன, என்ன மாதிரி ஒரு யோகத்துல இருக்காங்க, அதெல்லாம் நல்ல காம்பினேஷன்ல இருக்கா, என் வாழ்க்கையில நான் நல்லதுகளை சந்திப்பேனா, என் ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன எனக்கு எந்த நிறம் அதிர்ஷ்டம் தரும், இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் பதினொன்னாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற வார ராசி பலன். அப்போ சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? இந்த வாரம் சந்திரன் துலாம் ராசியில அடியெடுத்து வைத்து துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிக்கிறார். அப்போ துலாம், விருச்சிகம், தனுசு, அதுக்கடுத்து மகரம்ங்கிற ராசியில சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த வாரம் இருக்கிறதுல என்ன ஒரு சிறப்பான அம்சம்னா, சந்திரன் எந்த கிரகத்தையுமே தொட போறதில்லை. அப்ப அவருடைய பாதையில எந்த கிரகமுமே குறுக்க இல்லை. அது சுபகிரகமாகட்டும் அசுபகிரகமாகட்டும், இல்ல பாவத்தன்மை கொண்ட கிரகமாகட்டும், இல்ல சுபத்தன்மை கொண்ட கிரகமாகட்டும், எதையுமே அவர் கடந்து போக போறதில்லை. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா போக போறார். அப்போ ஓட நீரோட அது ஓடும், அது போல அந்த மாதிரி எப்பவும் ஒரு சுமூகமான ஒரு நிலை, ஒரு அழகா காய் காரியங்களை நகர்த்த வேண்டிய தருணங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். சார், இந்த அஷ்டமி நவமி கஷ்டமி, ஆமா ஆமா ஆமா, திங்கக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி நமக்காக இருக்கு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நவமி திதி. உடனே நான் கடன் அடக்கிட்டுமா சார்லாம் கேட்காதீங்க. இது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி, தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி கிடையாது. அப்போ வளர்பிறையில வர்றதுனால நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், முக்கிய நிகழ்வுகள், ஒப்பந்தங்கள் இதெல்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு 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 தகவல் சொல்ல போறோம், நல்ல விஷயத்த பேச போறோம், நல்ல விஷயத்த செய்ய போறோம் அப்படின்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த அஷ்டமி நவமியை தள்ளி போட்டு அதுக்கப்புறம் பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். பத்தாவதுக்கு சனிக்கிழமை பதினேழாம் தேதி இந்த வாரம் முடிவுல தமிழ் மாதம் பிறக்குது. ஆவணி மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனத்துல சூரிய பகவான் அடியெடுத்து வைக்க போறார். அப்போ வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சூரியனுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்களேன், சூரியன் எப்பவுமே ஒரு இடத்துல உதித்து ஒரு இடத்துல மறைவது கிடையாது இல்லையா? அது இங்கிருந்து பாக்குறதாகட்டும், இல்லை அங்கிருந்து சூரியன் நகராமலே நிற்கிறார், பூமி சுத்தி வருதுங்கிறதாகட்டும், ஒரே இடத்துல அந்த காட்சி இருக்காது. இப்படி இடமிருந்து வலமாகும் வலமிருந்து இடமாகவும் நகரக்கூடிய அமைப்பு இதுதான் உத்தர் உத்தராயணம் வடக்கை நோக்கி. இது தக் தட்சிணாயனம் தெற்கை நோக்கி, தென் திசையை நோக்கி சூரிய பகவானினுடைய பயணம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ இப்படி சூரிய பகவான் இப்படி சூரிய பகவான் உத்தராயணத்திலையும் தட்சிணாயனத்திலையும் மாறி சஞ்சாரம் செய்கிறார். இன்னொன்னு சிறப்பான அம்சம் என்னன்னா புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை. அப்போ இந்த புதன் சுக்கிரன் சேர்ந்தாலே மதன கோபால ராஜயோகம். சார் என்ன சார் மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி சொல்றீங்க? ஆமா, மதன கோபால ராஜயோகம். அப்போ பஞ் பஞ்சனையின் மீது நல்ல துயில், நல்ல சந்தோஷம், நல்ல நிறைவான பொருளாதாரம், உறவுகளினுடைய வருகை, உறவுகளினுடைய சந்தோஷம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரேஞ்சான வாகனங்கள், வாகன பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும். எனக்கும் பிரயாணத்துல ஏசி டிக்கெட் உண்டு தானே அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பா உண்டு உண்டு உண்டு. கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங், டிக்கெட் வெயிட்டிங் இதெல்லாம் இருக்காது. கன்ஃபார்ம்டான டிராவல் ஜேர்னி அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. திடீர் பொருளாதார வருகை, மதன கோபால ராஜயோகம் இல்லையா, அது அப்பேற்பட்ட யோகம். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது வீண யோகத்துல ஆரம்பிச்சாலும் நவமிக்கு அப்புறமேலே நவமிக்கு அப்புறமேலே சூரியன் புதன் ஆஹ் இவங்களோட சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் வீண யோகத்தை உடைச்சிடுது. அப்போ இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது வீண யோகம், முடியும் போது வீண யோகம் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் புதனோட புத பகவானோடவும் சுக்கிரனோடவும் சிம்ம ராசியில ஒன்னா இணைந்துடுறாங்க. எப்பவும் போல போன வாரம் போலவே குரு பகவான் செவ்வாயுடன் இணையக்கூடிய குரு மங்கள யோகம், குரு மங்களக்காரகனாகிற யோகம். அப்போ மங்கள்யான் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட்டோட குரு பகவான் இணைந்தே காட்சி தரார். ரியல் எஸ்டேட், பத்திரப்பதிவு, நிலம் சம்பந்தப்பட்ட துறை, பூமி சம்பந்தப்பட்ட துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ், இவங்களுக்கெல்லாம் நிறைய சுப செய்திகளும் இருக்கும். அந்த அளவுக்கு பொறுப்பு, கடமை, வேலை, இதை உணர்ந்து பார்க்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதும் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சீருடை தாங்கிய பணியாளர்களுக்கு சுப செய்திகள், சந்தோஷமான செய்திகள் தொடர்ந்து காணப்படும். இந்த மதனகோபால ராஜயோகம் ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, glamorous industry, banking and finance, N B F Cs, இதையும் தாண்டி பங்கு வர்த்தகம், விளையாட்டுத்துறை, மீடியா துறை, பத்திரிகை, சோசியல் மீடியா, இவங்களுக்கெல்லாம் ஒரு திடீர் சுப செய்தி, டக்குன்னு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பொருளாதாரம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு செய்தி, உறவுகளுடைய உன்னதம், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், நல்ல கலந்துரையாடல்கள், விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள் எல்லாத்தையும் வந்து குடும்பத்துல புதன் எங்க இருக்கிறாரோ அங்க சமாதானம். அப்போ இந்த மதனகோபால ராஜயோகத்துக்கு காரணமான புத பகவான் சமாதானத்தை கொடுத்துருவார், சமாதான தூது விடுவார். என் சண்டை சச்சரவு வம்பு வில்லங்கம் வாத விவாதம் கலாட்டாலாம் மறைந்து உறவுகள் ஒன்னா உட்காந்து விருந்த ஒரு கட்டு கட்ட வேண்டிய தருணங்கள், எல்லா தெய்வங்களோட நிகழ்வுகள், விசேஷங்கள், கடாவெட்டுகள், குலதெய்வங்களினுடைய பூஜைகள், அடடா இதெல்லாம் கலந்துக்கிறதே பாக்கியமாச்சே அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், அம்பாள் தெய்வங்கள், அம்மன் தெய்வங்கள், உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடுகள், அந்த மந்திர உபாசனைகள் பெரிய அளவுக்கு நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே சந்தோஷம் தரும். சார் அப்போ என்ன பரிகாரம்? இந்த பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்போ என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மாத பிறப்பு அன்னைக்கு அவரவர்களுடைய குலதெய்வம் சன்னதியில, எல்லா தெய்வங்களினுடைய சன்னதியில பச்சரிசி, வெல்லம், பால் பொருட்கள், அபிஷேகம், அலங்காரங்கள், வைபவங்கள், பெண் தெய்வங்களோட சன்னதியா இருந்ததுன்னா பூஜைகள், அதற்கு உரிய அதற்கு உரிய உணவு சமர்ப்பணங்கள் செய்வது உத்தமமான பலன்களை எல்லா ராசி நேயர்களுக்குமே கொடுக்கும். அப்போ என்ன பரிகாரங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப சந்திரன் இந்த வாரம் துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆள பிறந்தவன், வாழ பிறந்தவன், ஜெயிக்க பிறந்தவன். அப்போ தொடர் வெற்றிகள், இந்த பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறக்குதே அப்படின்னு, இந்த பட்டாம்பூச்சி படபட பட்டாம்பூச்சி பறக்குதே அப்படின்னு இந்த கூஸ் பம்ப்ஸ் நிறைய, அப்பா நிறைவான காரியத்தை செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா, எவ்வளோ பெரிய மலை ஏறி இறங்கிட்டேன் அப்படின்னு இந்த மலையை ஏறி இறங்குறதும். இதுல என்ன குறிப்பான விஷயம்னா, மச்சான் தயவு இல்லை, மாமா தயவு இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் தயவு இல்லை, நீங்க தனியாளா நின்று இந்த மலையை ஏறி இறங்கியிருக்கீங்க, எவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு முடிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியுதான்னு பாருங்க. அப்போ பிரயாணங்கள், பிளான் போடுற விஷயங்கள், சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள், இதெல்லாம் ஜெயிக்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. சிறகு சிறகு இரண்டும் இருக்காது, ஆனா வானில் பறப்பதை போல ஒரு உணர்வு அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. தாய், தாய் வீடு, தாய் பூமி, தாய் மொழியின் மீது கொண்ட பற்று, நேசம், இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படும். உங்களுடைய வெற்றி அனைவரும் அனைவராலும் கொண்டாடப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப அங்கீகாரங்கள், புகழ், பெருமை. சார் நான் ரொம்ப நாளா அதை எதிர்பார்த்துட்டே இருக்கேன் சார், மனசுல இருக்கிற ஆசை இது நடக்கும்னு இந்த இந்த வாரம் ஒரு டென்ஷன் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு இந்த டென்ஷன் சரியாகி வெற்றி, பெருமை, புகழ் உங்களை தேடி வருவதற்கான தருணம். மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், மங்களகரமான விசேஷங்கள், மங்களம்னாலே வெற்றி தானே அப்படின்னு மங்களம் மங்களமாக இருக்க வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது. அப்போ பிரயாணங்கள், மைக்ரேஷன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, இந்த பக்கத்துல தான் ஒரு நாள் ரெண்டு நாள் போனோன்னா வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை, ஒரு ட்ரைனிங், ஒரு படிப்பு, அப்போ ஒருத்தரை மீட் பண்ண வேண்டியது இருக்கு, பண்ணி முடிச்சுட்டு வந்துடுறேன், சின்னதுதான், போனோன்னா வந்துடுறேன், இந்த உடனே வந்துடுறேன் அப்படின்னு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். புதிய புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உங்க கால்களும் உங்க கண்களும் தேடி போய் தொட வேண்டிய தருணங்கள். அப்போ இந்த வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று அண்டை அண்டை அயல் அயல் நாட்டார், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய சுப செய்திகள் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி கண்டினியூஸா டிராவல் பண்ணிட்டா கொஞ்சம் லேசா உடம்புல டயர்ட்னஸ் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கழுத்து லேசா வலிக்குது சார், இந்த தோள்பட்டை வலிக்குது சார், இந்த பக்கம் ஒரு பக்கமா வலிக்குது சார், ஒரே பக்கம் சாஞ்சே உட்காந்து போயிட்டேன் போல இருக்கு அப்படின்னு இந்த இந்த ஒரே பக்கமா சாஞ்சு அப்படின்னு கொஞ்சம் பிரயாணங்கள் அசதி தர வேண்டிய அமைப்புகள் நிச்சயம் இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல அலட்சியம்ங்கிறது கூடாது. அதே மாதிரி இதுல ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, வரவு செலவு சீர்படுத்த வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு தருணம். அப்போ சிறகு ரெண்டையும் விரித்து வானில் பறவைகள் பறப்பதை போல பறக்க வேண்டிய தருணங்கள். இந்த பாஸ்போர்ட்லாம் இல்லைன்னா சரசர்னு வேற வேற நாட்டுக்கெல்லாம் கூட பறந்துடலாம்ல. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீளம், அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது சிவமயம் என்பர் எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு சார் லேசா ஒரு ஒரு பயம் இருக்கு சார். அடி வயிற்றுல ஒரு சின்ன கூஸ் பம்ப்ஸ் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கு சார். இது நடந்துருமா, இது வந்துருமா, இது வச்சிருவாங்களா, இந்த ஆடிட்டிங், ஐடி, இந்த ஐடி டீம் வராங்க, ஆடிட்டிங் டீம் வராங்க, இந்த இந்த இன்ஸ்பெக்ஷன் நடக்குது, இந்த என்கொயரி நடக்குது, இந்த மெமோ கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில் கேட்குறாங்க, இந்த எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாங்க அப்படின்னு இந்த எக்ஸ்பிளனேஷனை கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த பயம் கலந்த உணர்வு, புரிதல், இந்த ஃபியர் அப்படின்னா ஃபால்ஸ் இமோஷன் அப்பியரிங் ரியல், அது false emotion but appears real. இது ஒரு தடவை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னா ரெண்டாவது தடவை ஆட போப்பா இது கிடக்குது அப்படின்னீங்க, இது இவ்வளவுதானா, நாங்க பயத்துக்கே பயம் காட்டுவோம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கலாம் வரும். கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் குறைந்து காணப்படும் நவமி திதி முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறமேல் உங்க கான்ஃபிடன்ஸ் பெரிய அளவுக்கு போகும். இந்த ஃபங்க்ஷன், செலப்ரேஷன், இந்த நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போட்டு செய்வது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை மிதுனராசி நேயர்களுக்காக கொடுத்துரும். அதே மாதிரி நிறைய இடத்துல இருந்து அழைப்பிதழ்கள் இருக்கும். உங்களை வந்து சந்திக்கிறோம், உங்களை வந்து பார்க்குறோம், உங்களை மீட் பண்ணோம் அப்படின்னு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நிறைய அழைப்பிதழ்கள், நிறைய சந்திப்புகளுக்கான இன்விடேஷன்லாம் இருக்கும். ஆனா நம்மளால போக முடியாத சூழ்நிலை, மனிதன் சூழ்நிலை கைதி. மிதுனராசி நேயர்களே, நீங்க சூழ்நிலை கைதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கும். அந்த காஃபியின் நிறம் பிரவுன் கலர், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக.
அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒன்று நம்பி வாழணும், இல்லை நம்ப வச்சாவது வாழணும். நான் நம்பவும் மாட்டேன் நம்புவேன் அப்படின்னு ரெண்டு பக்கமா நின்று என்னன்னு புரியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேர்களுக்கு இருதலை கொல்லி எறும்பாக. அப்போ ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால். நீங்க வேற ஆத்துல தண்ணி போற நேரமா பார்த்து ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிறீங்க. காலையே வைக்க முடியல சார், தண்ணி ஸ்பீடு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, காவேரி இருக்கரை திரண்டு ஓடுது, கண்கள்லா காட்சியா இருக்கு சார் பாக்குறதுக்கு. எல்லா நாளும் இந்த மாதிரி தண்ணி ஓடுச்சுன்னா பசி பஞ்சம் பட்டினி இதெல்லாம் இருக்குமா, விளைச்சல் எவ்வளவு ஜாஸ்தி இருக்கு, இந்த தண்ணிக்காக தானே இந்த ஏக்கம் ஏங்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். ஆனா உங்க கண்கள்ல தண்ணீருங்கிறது வராது. கொஞ்சம் அடுத்தவங்களை நம்பி ரோலையும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்கணும். எல்லா வேலையும் நீங்களே பார்க்குறேன், நானே செய்கிறேன், நானே செய்கிறேன் அப்படின்னு நானே தானே அப்படின்னு சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. தன் பேச்சு, தன் சொல், தன் செயல், தன் சிந்தனை, தன் புத்தி அப்படின்னு வாழ வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல இருந்தாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் நம்பி தைரியமா கொடுங்க. அந்த பொறுப்புணர்ச்சியை பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம். அடுத்தவங்க கிட்ட இருந்து வேலை வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய கலை கடகராசி நேயர்களே. அந்த கலையை கச்சிதமா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். டெலிகேட் பொசிஷன் அப்படின்னு, டெலிகேட்னா என்ன, வேலையை அடுத்தவங்களுக்காக அலாட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் டெலிகேட். உங்க பொசிஷன் டெலிகேட் பொசிஷன். அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும், வேலைகள் நிறைய இருக்கும், back to back meetings, conference, discussion தொடர்ந்து காணப்பட்டாலும் நீங்க தான் இதற்கான முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு வரணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வெண்ணிலவின் நிறம், வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி பங்காளி, வாடா என் டொமேட்டோ போடா என் பொட்டேட்டோ, பங்கு போங்கு அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். இந்த அரிசியும் உமியும் கொண்டா ஊதி ஊதி திம்போங்கிற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு. சந்திரன் உங்க ராசிக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் பண்ணி போயிட்டு இருக்கார். உங்க ராசியில கேது பகவான் உங்களை எதிர்த்து வந்துகிட்டு இருக்கார். அப்ப எதிர்ப்பு அலைகள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும் சிம்மராசி நேர்களே. யாரடா எதிர்த்து பேசுன அப்படின்னு ஒன்னே கேட்கக்கூடாது. எதிர்த்து பேசுறவங்க இருக்கிறதுனாலதான் நம்ம திறமை பளிச்சுட்டு அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரு பட்டம் பறக்கிறது காத்தடிக்கிறதுனாலயா? இல்லையே, அதை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற, அதை எதிர்த்து பிடிச்சிட்டு இருக்கிற நூல்னால. அதனால இந்த நூல் எதிர்த்து பிடிச்சாங்க அப்படின்னா நீங்க ஜெயிக்க போறீங்க, நீங்க உயர பறக்க போறீங்கிறது அர்த்தம். விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாதீங்க, கேலி கிண்டலுக்கு பதில் சொல்லாதீங்க. நடப்பது நாராயணன் செயல் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வரணும். நடக்கிற நல்லது கெட்டதுக்கு நம்ம காரணம் இல்லை அப்படிங்கிற புரிதல் சிம்மராசி நேயர்கள் புரிஞ்சுக்கணும். உறவுகள்கிட்ட வாத விவாதங்கள், வம்பு சண்டைகள், கலாட்டாக்கள் கூடாது. சட்டம், சமூகம், காவல், வம்பு வழக்கு, பஞ்சாயத்துன்னு சும்மா போய் நிற்கக்கூடாது. நீங்களே அதை முடிவெடுக்கிறதா இருக்கணும். சமாதான தூதை பறக்க விடணும், சமாதான புறாவை பறக்க விடணும். பேசி முடிச்சுக்கலாம், ஆனால் வாழ்வோ சாவோ, நல்லதோ கெட்டதோ, இப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சமரசமா சுமூகமா பேசி, புளி ரசம் இல்லைங்க, சமரசமா பேசி முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பசுமையான நினைவுகளை கொண்டு இளம் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் கொஞ்சம் சஞ்சலத்தை கொடுப்பார், தடுமாற்றத்தை கொடுப்பார், மனதுல சந்தேகத்தை கொடுப்பார். சார் நம்ம தான் ஜெயிக்க போறோமா, நடக்கிறதெல்லாம் நல்லது தானா, நம்பி செய்யலாமா? நானும் நிறைய பேர்த்த நம்பி தான் இருக்கேன். கடகராசிக்கு சொன்ன மாதிரி இல்லை, கன்னிராசிக்கு கொஞ்சம் நம்பி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா என்னையே கவுரு கவுருன்னு கவுக்குறாங்க, என்னையே தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க, என்னையே பொறுப்பாக்குறாங்க, என்னையே எல்லாரும் கல்லால் அடிக்கிறாங்க, நான் என்ன சார் பாவம் பண்ணேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். காய்ச்ச மரம் கல்லடி வாங்கும். கன்னிராசி நேர்களே, நீங்க காய்க்கிறீங்க, உங்க திறமையை நீங்க காட்டுறீங்க, வளர்றீங்க, உங்க புட்சாலித்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் உலகத்துக்கு காட்டுறீங்க. எல்லாரும் உங்களை லேசா கல்லால் அடிச்சு பாக்குறாங்க. அப்பதானே மாங்காய்லாம் கீழே விழுவும், அதெல்லாம் அவங்க எடுத்துக்கலாம். அப்படி லேசா கல்லால் அடிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி உங்களை கல்லால் அடிச்சாங்க அப்படின்னா நீங்க திறமையோட இருக்கீங்க, நீங்க கெட்டிக்காரத்தனத்தோட இருக்கீங்க, நீங்க புத்திசாலித்தனத்தோட இருக்கீங்கிறது அர்த்தம். கேலி கிண்டல்களுக்கு பதில் சொல்லாதீங்க, விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாதீங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு கீதையில சொன்ன வார்த்தை தான் உங்களுக்காக நான் சொல்லுவேன். இன்னும் இப்பதான் சந்திரன் உங்க ராசியை கடந்தே துலா ராசியில அடியெடுத்து வச்சிருக்கார். அப்போ உங்க ராசியில அவர் கேதுவோட எவ்வளோ போராடி இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த போராட்டம் எல்லாம் போன வாரம் முடிஞ்சிடும். இந்த வாரத்துல போராட்டம்லாம் இருக்காது. நல்ல பணவரவு, நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பொருளாதார ஆதாயங்கள், இவ்வளவு நாளா தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க, தராம இருந்தவங்க எல்லாம் இப்ப அந்த பணத்தை கொடுக்கறதும், உறவுகளுடைய உன்னதத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் பொறுமையுடன் இருந்தால் வெற்றி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருக்கும். சாந்தமா இருக்கணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சட்டை, ஆமா சார் ஆமா சார், ப்ளூ கலர் ஒர்க்கு, ஆமா சார் ஆமா சார், இந்த நேவி ப்ளூ, இந்த டார்க் ப்ளூ, இந்த சட்டையெல்லாம் பார்த்தாலே சப்பா சனி பகவானை பார்த்த மாதிரியே இருக்கு, வில்லங்கம் எங்கிருந்து வருது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா சந்திரன் உங்க ராசியில தான் இந்த வாரத்தை சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இங்கிருந்து சுபிக்ஷம் சுமூகம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுகளுடைய உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து பெரிய அளவுக்கு உயரும். வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்க நீ கேளுங்கண்ணா அப்படின்னு என் பாட்டெல்லாம் நீங்க கேளுங்க அப்படின்னு பஞ்சப்பாட்டு இருக்காது, அல்லல் பாட்டெல்லாம் இருக்காது, நல்ல பாட்டு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தவர்களை வாங்க வாங்கன்னு வரவேற்று வாய் ரெண்டும் வலிப்பதற்கான ஒரு ஒரு தருணம். அப்போ ஒரு விசேஷத்திலேயோ ஒரு மங்களகரமான நிகழ்வுலையோ ஒரு தெய்வீக காரியத்திலேயோ ஒரு பூஜை புனஸ்காரத்திலேயோ பிரதானமா முன்னாடி நின்று எல்லாத்தையும் வரவேற்க வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். அது மாதிரி எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடுகள், குல தெய்வத்தினுடைய வழிபாடுகள், உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடுகள், வீட்டுல நீங்க கும்பிட்டு வர தெய்வங்களினுடைய வழிபாடுகள் மனதிற்கு உங்களுக்கு நிம்மதி தரும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, அஷ்டமி நவமி திதிக்கு அப்புறமேலே பொருளாதாரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்துல மஞ்சள் குளிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். சார் என்ன சார் நீல கலர் சொக்காயை சொல்லிட்டு மஞ்சள் குளிப்பீங்கிறீங்க, அதாவது சந்தோஷப்படுவீங்க அப்படின்னா ஒன்னே ஒண்ணு, விமர்சனங்களுக்கும் நக்கல் நையாண்டிக்கும் அப்பாற்பட்டு நில்லுங்க, நிறைய காரியங்கள் ஜெயிக்கும். நீங்களும் யாரையும் நக்கல் நையாண்டி செய்யாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ, கருநீல ஊதா அப்படிங்கிறது.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வியாழக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அப்போ பொறுமை எருமை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு விமர்சனம் அப்படிங்கிறதுக்கு செவி சாய்க்காதீங்க. பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, ஏசுறவங்க ஏசிட்டு தான் இருப்பாங்க, தூத்துறவங்க தூத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. போகட்டும் கண்ணனுக்கே, புழுதிவாரி தூற்று ஒரு தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு இருந்தீங்கன்னா பெரிய வெற்றிங்கிறது உங்களுக்காக கிடைக்கும். இவங்கள்ட்டெல்லாம் போய் உங்களை நிரூபிக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீங்க நல்லவனா இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், ஊருக்கு தெரியணும்லாம் அவசியம் இல்லை. தான தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறது, தன் கஷ்டத்திலையும் அடுத்தவங்களுக்கு நான் செஞ்சே தீருவேன், அடுத்தவங்களுக்காக ஒரு நல்ல காரியம் பண்ணியே தீருவேன், அட நஷ்டம் வந்தா வந்துட்டு போதுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு வியாழக்கிழமை வரைக்கும் திண்டாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். பண பண வரவுல திண்டாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா வியாழக்கிழமைக்கு அப்புறமேலே பொருளாதாரத்துல மேம்பட்டு இருக்க வேண்டிய தருணங்கள். அக்கௌண்ட் ஜீரோவா இருந்த அக்கௌண்ட் கூட திடுக்குன்னு அமௌண்ட் கிரெடிட்டுங்கிற மெசேஜ் வந்து, ஆஹா நினைச்சே பார்க்கலையே, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன், அவர் டக்குன்னு உடனே ஊன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு நல்ல காரியங்களுக்கும் தான தர்மத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குற விருச்சிகராசி நேயர்களுக்கு வியாழக்கிழமையிலிருந்து பொன்னான நேரம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய தருணம். பசுமையான நினைவுகள், அதே மாதிரி பச்சை பசைன்னு இருக்க தோட்டம், துறவு, வாய்க்கால், நீர்நிலைகள் இதெல்லாம் கடந்து தெய்வ வழிபாடு செய்ய வேண்டிய அமைப்பு, பிரயாணம் செய்ய வேண்டிய அமைப்பு. தண்ணி வேற நிறைய இடத்துல குறுக்கெல்லாம் ஓடுது, ஜாக்கிரதையா பிரயாணம் பண்ண வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஆமா சார், இந்த மாதிரி இந்த விட்டு போன விஷயத்தெல்லாம் பேசணும், விட்டு போன விஷயம் வரவு செலவெல்லாம் கொஞ்சம் பண்ணணும், ரொம்ப அக்கறையா கவனமா இருக்க வேண்டிய தருணங்கள். இந்த கரை நல்லதுன்னு சொல்ற மாதிரி அப்பதானே நம்ம அந்த அந்த கரையை சரி செய்யறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் எடுப்போம். அந்த மாதிரி நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள், ஸ்தல தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான நிலை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். ஆனா அஷ்டமி நவமி முடியறதுக்குள்ள ஐயோ இவ்வளோ பாடு பண்ணுமா, இவ்வளோ கஷ்டமா கார்த்தி சார், நான் என்னமோ ஈஸின்னு நினைச்சேன், பாருங்களேன் என்ன பாடுபட வச்சுட்டாங்க அப்படின்னு அல்லல் பட வேண்டிய தருணம், அவஸ்தைப்பட வேண்டிய தருணம். கொஞ்சம் பணத்துக்காக ரொட்டேஷன் அடிக்க வேண்டிய நிலை, ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, நாலஞ்சு அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டை ஒன்றா சேர்க்கறது, ரொட்டேஷன் போடுறது, உங்களுக்கு அனுப்புறா அப்படின்னா நீங்க எனக்கு மாத்துங்க அப்படின்னு இந்த பணத்தை ரொட்டேட் பண்ண வேண்டிய நிலை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காண்பதற்கான ஒரு தருணம். பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குடும்பத்துல சந்தோஷங்கள், அந்யூன்யங்கள், அக்கம் பக்கத்தினுடைய பங்காளி பக்கத்து வீட்டுக்கு நாங்க சேர்த்துல சமைப்போம் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கிற ஒரு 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 பங்கு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க யாரு, எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட கில்லாடி, காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட ஆளு, எவ்வளோ காரியங்கள்லாம் சாதிச்சிருக்கீங்க. இப்ப நடக்கிறதெல்லாம் பிஸ்கோத்து மேட்ரு, பிஸ் பிஸ் மேட்ரு, அதை விடுங்க, அதுவே பார்த்துக்கலாம். சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருங்க. டக்குன்னு முடிவெடுத்துட வேண்டாம், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட வேண்டாம். டென்டேட்டிவா சொல்லுங்க, டேட்டை தள்ளி போடுங்க, கொஞ்சம் லேசா வாய்த்தா வாய்த்தா வாங்கிக்கங்க. அதே மாதிரி மாசப்பிறப்பு வர வரைக்குமே, இந்த வாரம் சனிக்கிழமை வர வரைக்குமே, இந்த வாரம் முடியும் வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருங்க. சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கட்டும். எப்படி நீங்க என்ன ஸ்பீட்ல காரியங்கள்லாம் செய்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. ஒன்னே ஒண்ணு, உங்க முதுகுக்கு பின்னாடி நிக்கிறவங்களையும் உங்களுக்கு பின்னாடி புகழ் உங்களுக்கு பின்னாடி நின்று பேசுறவங்களையும் மட்டும் நம்பாதீங்க. அதே மாதிரி உங்க முகத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் உங்களை விமர்சனம் பண்றாங்களோ அவங்களாம் நல்லவங்கங்கிற நினைப்பை வச்சுக்கோங்க. இந்த பற்றற்ற நிலை, இந்த வெறுப்புக்குரிய நிலை, இது வேண்டவே வேண்டாம். கதவை திற காற்று வரட்டும். அந்த காலம் இப்ப என்ன சொல்லுவாங்க, ஜன்னலை சாத்துங்க ஏசி வெளில போயிடுங்கிறது இந்த காலம். அப்ப ஏசியா வெளிக்காத்தா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பாஷாவா அந்த ஆண்டனியா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. சாட்சிக்காரன் காலில் உழுவுறதா சண்டைக்காரன் காலில் உழுவுறதாங்கிறத மகர ராசி நேயர்களே நவமி திதிக்கு அப்புறமேல் முடிவு பண்ணுங்க. ஒரு தெளிவு பிறக்கும். இந்த வார கடைசியில அதுல ஒரு சுபிக்ஷமான நிலை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவை மாத்தி யோசிங்கிற வார்த்தை தானே தவிர, கிரியேட்டிவா மாத்தி யோசிங்கிற வார்த்தை தானே தவிர பணமோ பொருளோ மற்ற விஷயமோ அல்ல. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கத்திரிக்காய், குண்டு குண்டு கத்திரிக்காய். என்ன சார் குண்டுங்கிறீங்க கத்திரிக்காங்கிறீங்க, ஒன்றும் புரியல சார் அப்படின்னா, இந்த விலைவாசி விலைவாசி அன்னாடம் நாட்டுல வெண்டைக்காய் கத்திரிக்காய் விலையேறி போகுது மார்க்கெட்டில் அப்படின்னு, இவ்வளோ விலையேறி போச்சா, இது இவ்வளோ செலவாகுதா, இது இவ்வளோ காசு போகுதா அப்படின்னு, இந்த பணம் போகுதா, இந்த செலவாகுதா, இந்த இன்ஃப்ளேஷன் அப்படி இன்ஃப்ளேஷன் என்னது, விலைவாசியினுடைய உயர்வு, ஐயோ தாங்க முடியல சார், இது இப்படிலாம் இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு இந்த மேனவர்ஸு, பட்ஜெட்டிங்கு, காஸ்டிங்கு, நமக்கு வர வருமானம் இவ்வளவு, போறது இவ்வளவு, பத்துலையே அப்படின்னு இந்த பத்து விரல் இருக்கு பத்துலையே அப்படின்னு பற்றாக்குறையை நினைத்து ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள். இந்த பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ற விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். Relatives envy, neighbours envy, colleagues envy கூடவே கூடாது. எனக்கு கிடைச்சது நான் ஏதோ பார்க்கிறேன், பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, நான் தனியாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் பாருங்க, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், மனிதன் சூழ்நிலை கைதி கும்பராசி நேயர்களே, கூட்டத்தோட கோவிந்தா போடுற அமைப்பு தான் உங்களுக்காக இருக்கு. இந்த தனி தவளு தனி தவளுங்கிறதெல்லாம் வேலைக்காகாது. ஆனா நீங்க எவ்வளோ டேலண்டான ஆளு, என்ன கெப்பாசிட்டி, எப்பேற்பட்ட கம்பீரம்லாம் எனக்கு தெரியுது. ஆனா கிரகத்துக்கு தெரியாதுல்ல. உங்க ராசியில வீட்டில் இருக்க சனி பகவான் உங்களை திண்டாட வைப்பார், தடுமாற வைப்பார், நிறைய அலைச்சலை கொடுப்பார், மன உளைச்சலை கொடுப்பார். தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும். இதுல இருந்தெல்லாம் எப்படி சமாளிக்க போறேன் அப்படிங்கிற கேள்வி எனக்கே புரியல சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் யானை பலம், ஞாபக சக்தியில நீங்க யானை தாங்க, அசைச்சுக்க முடியாது, நானே சொல்றேன். ஆனா இந்த வாரம் முடிகிற வரைக்குமே ஒரு சின்ன பதட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மாத பிறப்பப்போ ஒரு பெரிய சுபத்துவமான செய்திங்கிறது உங்களுக்காக கன் கன்ஃபார்ம் ஆகும். பிரயாணங்கள் சுகமாகும். எதிர்பார்க்காத ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த வாரத்துல தேடி வரப்போகுது. அந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி ஜாம்பவான் நீங்க தான் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ back to back appointment, meeting, conferences, discussion. Sir சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை சார், சாப்பிட கூப்பிட்டே இருக்காங்க ஆனால் போக முடியல, சாப்பிட சொல்லிகிட்டே இருக்காங்க ஆனால் என்னால் இந்த டயத்துக்கு சாப்பாட்டை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு. இந்த நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, என்னங்க பண்றது, பொழப்புன்னு ஆகிப்போச்சு. இந்த பத்து ரூபா காசுக்காக தான் இந்த பேச்சு பேசுறேன், நான் தான் அந்த கம்பெனி அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருந்தாலும் காரியத்தை நினைத்து பெருமை கொள்ளலாம். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே அப்படிங்கிறது தான். கூட்டத்தோட கோவிந்தா போட்டாலும் தனி தவளுங்கிற பேர் உங்களுக்காக இருக்கும். கூட்டத்துடன் இருந்தாலும் தனியாக தெரியக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். காலையில ஆறு ஏழு மணிக்கே கிளம்பணும்னு ஆசைப்படக்கூடிய, டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பிரயாணம் காத்திருக்கும். நவமி திதிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்தது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.